ராணி உங்களை கலாய்க்கிற உங்க கூட அன்பா பேசுறாங்க. அப்படியா? ஓகே ஓகே சாத்துமா, நீங்க சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். அக்கா உங்க அழகின் ரகசியம் என்ன? தக்காளிமா. தக்காளி இருக்குல்ல, தக்காளியை ஜூஸ் போட்டு டெய்லி குடிக்கணும். ஹாய் ஹாய் சின்னமணி, எப்படி இருக்கீங்க? ஹாய்க்கா, how are you? நல்லா இருக்கேன் சின்னமணி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சின்னமணி ஒரு லைக் போடுங்க. நீங்கள் எந்த ஊர்? உங்கள் ஹவுஸ்லேருந்து பீச் எவ்வளோ தூரம்? 1 கிலோமீட்டர்மா. சண்முகா ஹாய், வாங்க சண்முகா, நல்லா இருக்கீங்களா? ஒரு லைக் போட்டு விடுங்க சண்முகா. சின்னமணியும் ஃபைன்கா. ஓகே சின்னமணி, நீங்கள் எந்த ஊர்? கொஞ்சம் தூரம்தான் மாராணி. ஸ்கூலை கட்டடிப்பேன்னு சொன்னேன், ஆனால் படிக்க மாட்டேன்னு சொல்லலையே. ஓ படிப்பியா சரவடி நீனு? லைக் போட்டேன்க்கா, நான் மதுரை. ஓ அப்படியா, மதுரை சின்னமணி, வாங்க வாங்க வாங்க. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, welcome Chinnamani. Subscribe பண்ணிக்கோங்க சின்னமணி. சாப்பிட்டீங்களா ராணிமா? சாத்து கேட்குறாங்க. நீங்கள் எந்த ஊருக்கா? நான் நாகப்பட்டினமா. லைக் போட்டாச்சு, ஏதோ உங்கள் புண்ணியத்தில் நல்லா இருக்கேன். சண்முகா நீங்கள் ஏன் லைவ் வர்றதில்ல? இப்படி தான் நான் லவ் பண்ணுற பொண்ணு ஊருக்கு போயிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி தான் நான் லவ் பண்ணுற பொண்ணு ஊருக்கு போயிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது என் சட்டையெல்லாம் பிடிச்சி அடிச்சுட்டாங்க. நான் அமைதியாக வந்துட்டேன். 1 மணி நேரம் கழித்து போயிட்டு ஒரே ஒருத்தன் கூட, என்னது ஒரே ஒருத்தன் கூட விடலை. போயிட்டு அவங்க அவங்க ஊருக்கு போயிட்டு செம அடி அடிச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துட்டு இருந்தேன். ஐயோ, காதலில் சில அடிகள் விழதான் செய்யும் ஆதிஷ் நண்பா. அப்படியா சாத்து? சண்முகா கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன். ஓகே ஓகே அக்கா, உங்கள் இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க. விஜி விலாஸ் கிச்சன்மா. இது இருக்குல்ல, இப்போ என்னோட யூடியூப் சேனலோட ஐடி தான் அதுதான்.
இங்கிலீஷ் தான் வராது, மார்க் 39. அப்படியாடா? படிக்க மாட்டேன்னு நினைச்ச சரவணானே. நம்ம லவ்வருக்காக அடி வாங்கினா அந்த பொண்ணு இன்னும் நம்மளை அதிகமாக லவ் பண்ணுவாங்க ஆதிஷு. அப்படியா ஆதிஷு? வீரா வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் வீரா, நீங்க சாப்பிட்டீங்களா? லைக் போட்டு விடுங்க வீராமா. என் அன்புள்ள ராணியே, என் மகாராணியே இருக்கீங்களா? ராணி இல்லையோ? நான் ஸ்கூலுக்கு 9வது 10வதுலாம் படிக்கவே மாட்டோம் சுத்தமாக. ஏன்டா ஸ்கூல் போகிறோன்னு போவேன். சரி போயிட்டு வரேன். எங்கே போகிற? என் கூட பேச மாட்டீங்களா? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், பேசி தீர்த்துக்கலாம் ராணி. என் கூட பேசாத மட்டும் இருந்துராத ராணிமா. கேம் ஓவரா? என்ன மதியம் லஞ்சுக்கா? தயிர் சாதம் ஆயிஷா. என்னது தயிர் சாதமா? அது சரி.